நீங்க மேடை ஏறி விடுதலை சிறுத்தைகளை பேசுறது, அண்ணன் திருமாவளவனை பேசுறது, அண்ணன் வைகோவை பேசுறது, பாட்டாளி மக்கள் கட்சியை பேசுறது, எழுதுறது, எங்க ஐயா மருத்துவர் ஐயா சின்னவர் சின்னையா அன்புமணியை பேசுறது, இதெல்லாம் கூடாது. இவர்களை எதிர்க்க நீ கட்சி ஆரம்பிச்சா நீ நினைச்சினா கட்சி விட்டு போயிட்டே இரு. அவர்களுக்கு எதிராக அந்த கட்சி தொடங்கப்படலையே, அந்த கோட்பாட்டு தத்துவத்தை எதிர்த்து வரலையே. எதிரி யாருன்னு தெரிஞ்சுதான் இது களத்துக்கே வந்திருக்கு இந்த, இந்த அரசியல் இயக்கம். பேசவே கூடாது. அவர்கள் விமர்சிக்கிறார், அதான் அவர்கள் விமர்ச தாங்கிக்க.
இது அண்ணன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசின பேச்சு. இந்த அமைதி பட படத்தில் ஒரு சீன் வரும், நீங்களும் பார்த்துருப்பீங்க. எம்எல்ஏவா இருக்கிற சத்யராஜ் சுதந்திர தின விழாவுக்காக ஒரு ஸ்கூலுக்கு கொடியேற்றுறதுக்காக போவாப்ல. அப்படி போகும்போது கூடவே போயிருக்கிற இந்த மணிவண்ணன் மாதிரியான அல்ல கைகள்லாம் நாகராஜ சோழன் எம்எல்ஏ வாழ்க, கொடிகாத்த குமரன் நாகராஜ சோழன் எம்எல்ஏ வாழ்க அப்படின்னு கோஷம் போடுவாங்க. அந்த கோஷத்தை பார்த்து டென்ஷன் ஆன சத்யராஜும், யோ எதுக்கே சத்தம் போடுறீங்க, நான் ஸ்கூலுக்கு கொடியேற்றுறதுக்கு தானே வந்திருக்கிறேன், seeman மாதிரி குடிய கடிக்கோ வந்திருக்கேன், அப்புறம் எதுக்கு இத்தனை பேர் காட்டு கத்து கத்துறீங்க, அமைதியா இருங்க அப்படின்னு பாப்புல. இதை கேட்டுட்டு மணிவண்ணன் வகையற அல்ல கைகளும் ஓ அண்ணனே சொல்லிட்டாப்புல நாம அமைதியா இருப்போம் அப்படின்னு அமைதியாயிருவாங்க. அப்புறம் மணிவண்ணன் கிட்ட மெல்லமா குனிஞ்சு சத்யராசு கேட்பாப்புல, ஏன்டா கத்துறதை நிறுத்திட்டீங்க அப்படின்னு. இல்லைண்ணா நீங்க தான் சொன்னீங்க கத்த வேண்டாம்னு. நான் அப்படிதான்டா சொல்லுவேன், கத்துங்க, அப்புறம் என்னத்துக்கு எல்லாரும் ஏறிக்கிட்டு வந்தீங்க, கத்துங்க கத்துங்க அப்படிம்பாரு. அந்த மாதிரி தான் அண்ணன் சீமானும் இந்த பக்கம் திருமாவளவனை விமர்சிச்சு பேசக்கூடாதுன்னு நிர்வாகிகள்லாம் வகுப்படுத்திட்டு அந்த பக்கம் போய் போய் ஏன்டா திருமாவை திட்டுறதை நிப்பாட்டிட்டீங்க, அப்புறம் என்னத்துக்கு நீங்க எல்லாம் கட்சியில் இருக்கிறீங்க, கத்துங்க, காசு மட்டும் வேணுங்கிறீங்க, கத்த மாட்டேங்கிறீங்க, கத்துங்கடா அப்படின்னு தான் அண்ணன் சொல்லுவாரு. இந்த பித்தலாட்டத்தை அண்ணனும் தம்பிகளும் ரொம்ப நாளாவே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அண்ணனே அவர் விரும்பி திருமாவளவனை விமர்சிக்கிற தம்பிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கணும்னு நினைச்சாலும் அவரால் முடியாது. ஏன்னா அண்ணனோட முக்கியமான ஆவணங்கள்லாம் தம்பிகளோட கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. ஸோ தம்பிகள் மேல அண்ணன் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முன்னாடி தம்பிகள்லாம் அண்ணன் மேல நடவடிக்கை எடுத்துருவானுங்க, பெங்களூருக்கு போனை போட்டுருவானுங்க. அப்புறம் அண்ணன் சென்னை பக்கமே போக முடியாது, ஊட்டி உடுமலைப்பேட்டைன்னு இந்த பக்கமே தான் சுத்திக்கிட்டு இருக்க முடியும். அது மட்டும் இல்லாம இந்த சாட்டை துரைமுருகன், idumbavam Karthi, Parisalan மாதிரியான காரிய பைத்திய தம்பிகள்லாம் திருமாவை திட்டி ஆல்ரெடி நிறைய காசு சம்பாரிச்சு பழகிட்டானுங்க. அதனால அவனுங்களாலையும் இனிமேல் திருமாவை திட்டாம இருக்க முடியாது. அதனாலதான் அண்ணனும் தம்பிகளும் சேர்ந்து என்ன முயற்சி பண்றாங்கன்னா, அபின் கலந்த அல்வாவை நமக்கெல்லாம் கொடுக்க முயற்சி பண்றாங்க. நாம என்ன பண்றோம்னா, அண்ணனும் தம்பிகளும் அசந்த நேரமா பார்த்து அவங்க வாயிலேயே அந்த அல்வாவை போட்டு தண்ணியை ஊத்தி விட்டுறணும். ஏன்னா அமைதிப்பட அம்மாவாசை ரேஞ்சுக்கு அண்ணனும் தம்பிகளும் புத்திசாலியும் கிடையாது, நாமளும் அதே அமைதிப்பட தாயம்மா அளவுக்கு தற்குறியும் கிடையாது. ரைட், மேட்ரு என்னன்னா, ஒரு பக்கம் திருமாவை விமர்சிக்க கூடாதுன்னு அண்ணன் சொல்றதும், அந்த பக்கம் தம்பிகள்லாம் திருமா மேல பாஞ்சி பெராண்டி கொதறி எடுக்கிறதும் காலங்காலமா நடக்கிற விஷயம்தான். ஸோ இவங்க கிட்ட பேசுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனா இவங்க பேசுறதெல்லாம் ஒரு அரசியல்னு நம்பிக்கிட்டு திருமாவளவன் ஒரு தமிழ் தேசிய துரோகி, தமிழ் இன விரோதி அப்படின்னு நம்பிக்கிட்டு நாம் தமிழர் கட்சியில சுத்திக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அப்பாவி நாம் தமிழர் கூமுட்ட தம்பிகள், அவங்க கிட்ட கொஞ்சம் பேசுவோம். நாம் தமிழர் கூமுட்ட தம்பிகளா, எந்நேரமும் seeman வீடியோவிலையும் சாட்டை துரைமுருகன் வீடியோவிலையும் குத்த வச்சே உக்காந்து கிடக்காதீங்க. அந்த பக்கம் தோழர் திருமா என்ன பேசியிருக்கிறாரு, என்ன பேசிக்கிட்டு இருக்கிறாருங்கிறதையும் கொஞ்சம் போய் பாருங்க. அவர் எந்த இடத்துல தமிழினத்துக்கு விரோதமா பேசியிருக்காரு, எந்த இடத்துல தமிழ் தேசியத்துக்கு எதிராக பேசியிருக்கிறாரு, எந்த இடத்துல தமிழின துரோகியா இருந்திருக்கிறாரு அப்படிங்கிறத ஏதாவது ஆதாரத்தோட அவர் பேச்சில் இருந்தோ இல்லை அவர் செயல்பாட்டில் இருந்தோ ஏதாவது ஆதாரத்தோட எடுத்துக்கிட்டு வாங்க, அப்புறம் பேசுவோம். உண்மைதான், ஓட்டரசியல்ல தோழர் திருமா நிறைய காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்கிறாரு, இப்பயும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாரு. அதுல என்ன தப்புங்கிறேன். ஏன்னா ஓட்டரசியல்ல காம்ப்ரமைஸ் பண்ணாத ஜெயிக்கவே முடியாது. சும்மா seeman மாதிரியே நான் நட்ட நடுவாண்ட தான் நிற்பேன், யாரு கூடயும் கூட்டு சேரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தெரிஞ்சா கடைசி வரைக்கும் டெபாசிட்டே வாங்க வக்கில்லாத கட்சியாக தான் இருக்கணும். சீமானுக்கு அது போதும். ஆனால் தோழர் திருமா அப்படி நினைக்கல. நாம எந்த காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டாவது கொஞ்சமாவது அதிகாரத்தில் இருந்தாதான் நம்ம மக்களோட குறைகளை பிரச்சனைகளை பற்றியெல்லாம் பேச முடியும், ஏதாவது செய்ய முடியுங்கிறதுல தோழர் திருமா அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் தெளிவாக தான் இருக்கிறாரு. காம்ப்ரமைஸ் பண்ணாத ஓட் பேங்க் அரசியலில் எப்படி சக்சஸ் பண்றது, எப்படி இருக்கிறது, எந்த கட்சி காம்ப்ரமைஸ் பண்ணிக்கல, பிஜேபி பண்ணிக்கலையா, காங்கிரஸ் பண்ணிக்கலையா, திமுக பண்ணிக்கலையா, அதிமுக பண்ணிக்கலையா? அதிகாரத்தை பிடிக்கணும்னா காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும், அனுசரித்து போய் தான் ஆகணும், கூட்டணி வச்சு தான் ஆகணும். இது எல்லாத்துக்கும் மேல நம்ம ஊர்ல ஒடுக்கப்பட்ட காலங்காலமா புறக்கணிக்கப்பட்ட சமூகத்திலிருந்து ஒரு தலைவன் உருவாகிறதெல்லாம் ரொம்ப அரிதான ஒரு விஷயம். அதுவும் அப்படி உருவாகிற அந்த தலைவன் ஒரு இன்டலெக்சுவல் புரிதலோட ஒரு கொள்கை பிடிப்போட இருக்கிறதெல்லாம் ரொம்ப ரேரா நடக்கிற ஒரு விஷயம். அப்படிப்பட்ட ஒரு தலைவன் தான் தோழர் திருமா. இன்னைக்கு தேதிக்கு இந்தியாவிலேயே ஒரு பெஸ்ட் இன்டலெக்சுவல் பொலிட்டீஷியன்னா அது தோழர் திருமா தான். அவரை போய் தமிழின விரோதி, தமிழ் துரோகின்லாம் பேசிட்டு இருக்கீங்களே, நீங்க எல்லாம் யாரா? தோழர் திருமா மாதிரியான அரசியல்வாதிகளுக்கு நம்ம ஊர்ல இன்னைக்கு தேதிக்கு எவ்வளவு தேவை இருக்குதுங்கிறதுக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். ரெண்டாயிரத்தி ஏழுல மாயாவதி யூபியோட சீஃப் மினிஸ்டர் ஆகிறாங்க. அவங்களும் தோழர் திருமா மாதிரி ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு புறக்கணிக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்தவங்க தான். அவங்களும் பல காம்ப்ரமைஸ்களை பண்ணிக்கிட்டு தான் யூபியோட சிஎம் ஆகுறாங்க. கூட்டணி வச்சு தான் யூபியோட சிஎம் ஆகுறாங்க. அப்போ அங்கே யூபியில் இருக்கிற தாழ்த்தப்பட்ட மக்கள்கிட்ட எல்லாம் போய் கேட்குறாங்க, அதான் உங்கால் சிஎம் ஆயிட்டாங்கல்ல, உங்க சமூகத்திலிருந்து ஒரு பெண்ணே சிஎம் ஆயிட்டாங்கல்ல, இனிமே உங்களோட அத்தனை பிரச்சனையும் தீர்ந்துரும்ல, ஒரே நாளில் உங்க வாழ்க்கை மாறிடும்ல, அது இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த மக்கள் என்ன சொன்னாங்கன்னா, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, நாளைக்கே எங்கள் வாழ்க்கையில் எந்த மாற்றமும் வந்துடாதுன்னெல்லாம் எங்களுக்கும் தெரியும். ஏன்னா ஆயிரம் ஆயிரம் வருஷ பிரச்சனையை ஒரே நாள்ல எல்லாம் தீர்த்திட முடியாது, அதெல்லாம் எங்களுக்கும் தெரியும் தான். ஆனால் நான் தாழ்த்தப்பட்டவங்கிற ஒரே காரணத்துக்காக என்னை தூக்கிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு போலீஸ்காரன் அடிக்க மாட்டான். நான் தாழ்த்தப்பட்டவங்கிற ஒரே காரணத்துக்காக போலீஸ்காரன்லாம் வலுக்கட்டாயமாக எங்களை கொடுமைப்படுத்த மாட்டான். அது எங்களுக்கு போதும். ஏன்னா எங்கால் தான் சிஎம்ங்கிற பயம் போலீஸ்காரங்களுக்கு இருக்கும், எங்களுக்கு அந்த பாதுகாப்பு போதும் அப்படின்னு நாங்கள் அந்த மக்கள். அதுதான் திருமா மாதிரியான தலைவர்களோட தேவை. அதுவும் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி காவி கும்பல் இவ்வளவு வலிமையோட இருக்கிற இந்த சூழ்நிலையில ஒரு திருமா இல்ல, ஆயிரக்கணக்கான திருமாவளவன்களுக்கான தேவை இருந்துகிட்டு இருக்குது. இந்த சமயத்துல திருமாவை தமிழின விரோதி, தமிழ் துரோகிங்கிறீங்களே, நீங்க எல்லாம் யாரா? உங்களுக்கெல்லாம் உண்மையிலேயே ஏதாவது தெரியுமா தெரியாதா? திரும்பவும் சொல்றேன், நம்ம ஊர்ல புறக்கணிக்கப்பட்ட சமூகத்திலிருந்து ஒரு தலைவன் உருவாகிறதெல்லாம் ரொம்ப ரேரா நடக்கிற ஒரு விஷயம். அப்படி ரேரா ஒரு தலைவன் உருவானாலும் அந்த தலைவனை நிலையா இருக்க விட மாட்டாங்க, ஜெயிக்கிறதுக்கு விட மாட்டாங்க. இப்ப திருமாவையே எப்படி டார்கெட் பண்ணி காலி பண்ண முயற்சி பண்றாங்க? திருமா ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்திலிருந்து வந்தவர். அவரு அவர் ஜாதி பெருமையை பேச மாட்டேங்கிறாரு. அது மட்டும் இல்லாம அவர் ஜாதியோட பெருமையை வேற யாருமே பேசக்கூடாதுன்னு சொல்றாரு. ஸோ திருமா அவர் ஜாதிக்காரங்களுக்கே எதிரானவர் தான் அப்படின்னு அவர் ஜாதிக்காரங்களையே அவருக்கு எதிராக திருப்புற வேலை ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு பக்கம் இந்த சோகால்டு மேல் ஜாதிக்காரங்களை எல்லாம் எப்படி தூண்டி விடுறாங்க? திருமா ஒரு குறிப்பிட்ட சாதிக்காரரு, ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான தலைவர், அவர் நமக்கான தலைவர் கிடையாது, எல்லாருக்குமான தலைவர் கிடையாது, ஒரு குறிப்பிட்ட தாழ்த்தப்பட்ட சாதிக்கு உண்டான தலைவர் தான் திருமாங்கிற மாதிரி அவரை கட்டம் கட்டி இந்த சோகால்டு மேல் ஜாதிக்காரங்களை எல்லாம் அவருக்கு எதிராக திருப்புற வேலை ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக நடந்துகிட்டு இருக்குது. நான் எந்த ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கும் ஆதரவாளன் கிடையாது, ஜாதி சிஸ்டத்து மேலேயே எனக்கு நம்பிக்கை கிடையாது. ஜாதி அமைப்பு முறைங்கிறதே ஒரு கொடூரமான பித்தலாட்டம், கடைஞ்செடுத்த அயோக்கியத்தனம்ங்கிறத தோழர் திருமா பல தடவை ஆல்ரெடி சொல்லியிருக்கிறாரு. ஆனாலும் தோழர் திருமாவை ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கு உண்டான தலைவராக நிலைநிறுத்துற வேலைங்கிறது தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. அதைத்தான் அண்ணன் சீமானும் இந்த ஓட்ட உடச தம்பிகளும் செய்கிறாங்க. அப்ப இவங்கெல்லாம் யாருங்கிறத அப்பாவி நாம் தமிழர் தம்பிகள் தான் யோசிச்சு பார்க்கணும். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.